Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
2/1/2026 தக்ஷாயன புண்ணிய காலம், விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள், சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை சமநோக்கு நாள், வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு மேற்கு திசையை நோக்கி பிரயாணம் போகக்கூடாது. கண்டிப்பாக போயாகணும் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பரிகாரமாக வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அற்புதமான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். தனுசு லக்னம், இருப்பு 2 நாழிகை 23 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:30 மணிக்கு. கரணன் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. திதி இன்று மாலை 6:43 மணி வரை சதுர்த்தசி, அதன் பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று இரவு 8:16 மணி வரை மிருகசீரிஷம், அதன் பின்பு திருவாதிரை. நாமயோகம் இன்று பிற்பகல் 1:14 மணி வரை சுப்பிரம், அதன் பின்பு பிராமியம். கரணம் இன்று காலை 7:50 மணி வரை கரஜை, அதன் பின்பு மாலை 6:43 மணி வரை வணிஜை, அதன் பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:29 மணி வரை மரணயோகம், அதன் பின்பு சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று இரவு 8:16 மணி வரை விசாகம், அதன் பின்பு அனுஷம். விசாகம் அனுஷம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு பேரானந்தம் தரும். அதேமாரி 12 ராசிக்காராலும் நேராக புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாளையும் நாகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக இன்னைக்கு நவ கிரகங்களில் உள்ள கலத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உங்கள் மனதில் உள்ள குறைகள் தீரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு மற்றும் சந்திரன், குரு வக்ரகதியில் இருக்கார். சிம்ம ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் மகிழ்ச்சியும் மாலையில் மனோதைரியமும் நிகழ்ந்த நாள். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி சந்திரபகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் தான் காலையில் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துக்கு போய் குருவோட சேர்ந்துடுறார். குரு வக்ரகதியில் இருக்கார். சரி, இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஜாலியோ ஜிம்கான சந்தோஷமாக இருங்கோ. இன்றைக்கி உத்தியோகத்தில் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு பலப்படும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உங்கள் வேலையில முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் அலைச்சலும் மாலையில் ஆதாயமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட ஜென்மராசியில் தான் இருக்கார். அப்படியே ராசி மாறி சாயந்தரம் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துக்கு வந்து குருவோட சேர்ந்துறார். குரு வக்கரகதியில் இருக்கார். சரி, இன்னைக்கு ஆக மொத்தத்தில் காலையிலேருந்து சாயந்தரத்துக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வது உச்சிதம். அதேமாரி பேசுகிற வார்த்தைகள், வாகன பயணங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மனசில் வீண் மனச்சஞ்சலம் உண்டாகலாம். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதவன் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் செலவும் மாலையில் அலைச்சலும் நிறைந்த நாள். சந்திர பகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட ஜென்மராசிக்கு வந்து குரு வக்கரகதியோட இருக்கிற குருவோட சேர்ந்துடுறார். ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். சில பேருக்கு சந்தோஷமான செலவும் கிடைக்கும். புரியுதா? சந்தோஷமும் உண்டு. அதே இன்றைக்கி பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரிக்கும். இந்த சினிமா, டிராமா, நாட்டியம், அதேமாதிரி கச்சேரி, இந்த மாதிரிலாம் போகிறதுக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதேமாரி இன்றைக்கி வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்கப்படுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் வரவும் மாலையில் செலவும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல இருக்கார். அதிக அற்புதமான ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தருவார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட அயனசயன போகஸ்தானம் விருப்பஸ்தானத்துக்கு வந்து குருவோட செந்துரார். குரு வக்கரகதியில் இருக்கார். சரி, இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கும் சரி, இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாள். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் பொறுப்பும் மாலையில் சிறப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல இருக்கார். பரபரப்பாக இருப்பீள், சுறுசுறுப்பாக இருப்பீள். உத்தியோகத்திலையும் சரி பம்பரம் போல சுழலக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் அப்படி தான், சும்மா ஸ்கேட்டிங்கில் போகிற மாதிரி சர்ன்னு போயிட்டு இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கி. அதுக்குண்டான சிறப்பை சாயந்தரம் பெறுவீர்கள். அதேமாதிரி இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி ஒரு பரபரப்பாக தான் இருப்பீங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவுசெய்து உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லாருமே, சரியா? இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி ஹயக்ரீவர். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் மனமகிழ்ச்சியும் மாலையில் பொறுப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு வந்து வக்ர குருவோட சேர்ந்துடுறார். சரி, இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க. கொஞ்சம் மனசுலேயும் லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் எழுந்தோடனே யோகா, தியானம் இதிலெல்லாம் நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறையா பேருக்கு கிடைக்கும். அதிலே மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும் இன்றைக்கி. அதேமாதிரி உத்தியோகத்தில் உங்களது நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் சலசலப்பும் மாலையில் மன நிம்மதியும் கிடைக்கும் நாள். ஏன்னா காலையில் சந்திரபகவான் உங்களோட அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கார். அதனால் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குனாலே நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் சாயந்தரம் ராசி மாதிரி உங்களோட பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். மனசில் ஒரு நிம்மதி கிடைக்குங்க. ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்கள்லேயும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே நிதானமான போக்கை கடைப்பிடிப்பது உச்சிதம். அதேமாரி இன்றைக்கி வாகன பயணங்களில் ரொம்ப அக்கறையோட கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
அரசியல்வாதிகள்லாம் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அதேமாரி கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீரடைய சில மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட களத்திரஸ்தானத்தில் இருக்கார். சந்தோஷமான ஒரு நாள். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். என்னாகும், சந்திராஷ்டமம் உள்ளே வந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும். சரி, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான நாள். சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துட்டு சந்தோஷமாக இருக்கும். சரியா? அதேமாரி இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். அரசியல்வாதிகள் புதுமனை புது வீடு வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். அதேமாதிரி இன்றைக்கி விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் ஆற்றலும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 7ஆம் இடத்துக்கு வர்றது என்ன விசேஷம் அப்படின்னா, 7ஆம் பறவை ஜென்மராசியை பார்ப்பார். குருவும் பார்த்துட்டு இருக்கார். ரொம்ப சந்தோஷம், ஜாலி ஜாலி. ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் கடுமையாக பாடுபடுற மாதிரி இருக்கும். ஏன்னா பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிறனால பரபரப்பாக இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். சுறுசுறுப்பாக இருந்தால் தான் வெற்றி. மற்றபடி இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகன பயணங்களையும் கவனமாக இருங்க. சில காரியங்களில் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நடந்துக்கூடாது. கரெக்டாக கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துக்கிற மாதிரி இருக்குங்கும்போது உடம்பை கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கல்கண்டு ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்கப்படுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் மகிழ்ச்சியும் மாலையில் ஆற்றலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட பகைரோன ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஆக இன்னைக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பான நாள்னே சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் வேலை பளு இருக்கலாம் சில நேரங்களில். அதேமாரி உத்தியோகத்துலேயும் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்துலேயும் நிதானமாக இருக்கணும். மற்றபடி இன்றைக்கி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாக்க எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். அப்போ தான் மன தெளிவும் கிடைக்கும், உடல் ஆரோக்கியமும் மேம்படும். மற்றபடி இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்றைக்கி மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைக்கி மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வெல்லம் ஜாக்கரி கொஞ்சம் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் சந்தோஷமும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். உற்சாகம்தாங்க இன்னைக்கு. காலையில் சந்திரபகவான் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துக்கு வந்து வக்ரகுருவோட சேர்ந்துடுறார். சரி, இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதாவது ஒரு திட்டம் போடுவீங்க, எங்கே போகலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு. உத்தியோகத்தில் உங்களோட விசேஷங்கள்லாம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதேமாரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு இந்த புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக இன்றைக்கி இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கண்டிப்பாக காத்திருக்குங்க. அதேமாரி இந்த பங்குச்சந்தையில் ஈடுபடுற இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு முன்னேற்றமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த பாரங்கள் குறையும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் தைரியமும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் ராசி மாறி உங்களோட சுகஸ்தானத்துக்கு வந்துடுவார், 4ஆம் இடம். அற்புதம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப தைரியமாக வேலை செய்வேல், அதற்குண்டான ஒரு சந்தோஷம் சாயந்தரம் கிடைக்கும். மற்றபடி உத்தியோகத்தில் சரி தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு தன்னம்பிக்கை அதிகமாகும். இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பாக இருக்கிறதுனால இன்றைக்கி வெற்றி நடை போடுவீர்கள். அதுமாதிரி இன்றைக்கி பாடுற பாடலும் பார்த்தீங்கன்னா வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் தான் பாடுவீங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு உற்சாகமான நாள், தைரியமான ஒரு நாள். இன்றைக்கி இந்த உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள்லாம் தனி மரியாதை கிடைத்து மனமகிழ்ந்து போவார்கள். அதேமாரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு திடீர் திடீரென சில சந்தோஷமான செய்திகள் அருமையாக வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக உருவெடுப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் எடுத்து பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்கப்படுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.